அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம். ஆய்போவன் ஆய்போவன். இந்த இக்கட்டான நிலைமையிலையும் இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணுவோமா விடுவோமான்னு சொல்லி பெரிய யோசனையும் கூட இப்படியான நிலைமையில எங்களுக்கு இப்படியான விஷயம் பேசுறதுக்கு எங்களுக்கு ஏலா. என்னென்னு சொன்னாங்க, நாங்கள் எல்லாரும் துயரத்தில் எங்களோட உறவுகள் எல்லாம் பாதிக்கப்பட்டு உயிரிழந்து பல பேரை காணல, உயிரோடு இருக்கிறா இல்லையாட்டு கூட எங்களுக்கு தெரியாத நிலைமையில நாங்கள் இருக்கிறோம். ஒவ்வொரு இலங்கையரும் மன வருத்தத்தில் இருக்கிற உலக இலங்கையர் மட்டும் இல்லை, புலம்பெயர் நாடுகளில் இருக்கிறவங்களா இருக்கையிலும் இந்த வெளிநாட்டில் இருக்கிறவங்களா இருக்கையிலும் சரியான மன வருத்தத்திலையும் கவலையிலையும் இருக்கிற நேரம். சரியா? எது எல்லாத்தையும் அலட்சியமாக விட்டுட்டு போக இல்லாத கட்டத்தில் இருக்கிறோம். என்ன சொன்னா அரசியலை பற்றி பேசுறதுக்கோ சண்டை பிடிக்கிறதுக்கோ எங்களுக்கு இதுன்றதுக்கோ எங்களுக்கு நேரம் ஒன்றும் இல்லை. மற்ற அப்படியான யோசிக்கிற மைண்ட் செட்லேயும் இல்லை நாங்கள். அப்படி இருக்கக்குள்ள இந்தியாவில இருந்து இந்தியா சேர்ந்தவங்க ரெண்டு பேர், நீங்கள் பல பேர் அறிஞ்சிருப்பீங்க. இப்போ ஃபேஸ்புக்கில் இதுகளில் எல்லா இதுலேயும் ரெண்டாகி கொண்டே போகுது. இவங்க வெளிநாட்டில இருந்து வந்து டச் பிளேட் மூலம் வந்து ஸ்ரீலங்கா ஏர்லைன்ஸில் வந்து ஸ்ரீலங்கா ஏர்போர்ட்டில் இருந்து அவங்க வந்துட்டு அவங்களுக்கு டீ இல்லையா, கோபி இல்லையா, கவனிப்பு இல்லையா, தூக்கம் இல்லையா என்று சொல்லி நீங்களே யோசிங்கோ. ஸ்ரீலங்கா இருக்கிற நிலைமை, இந்த நாட்டு மக்கள் இருக்கிற நிலைமையை நீங்களே யோசிங்க. ஏர்லைன்ஸ்காரருக்கு தான் தெரியும் அந்த பிளேனை எடுக்கலுமா, இது லேண்ட் ஆக்கலுமா, இதுண்டேலுமா, இப்படியான காற்று சூறாவளி வெள்ளம் அது இதுன்னு இருக்கக்குள்ள. அதை விட மெயினாக கவனிங்க பெஸ்ட்டுக்கு. அவங்களுக்கும் புள்ள குட்டி குடும்பம் இருக்குது. சில பேர்ட்ட ஃபோன் வேலை செய்யல, தொடர்பு இல்லை, கோல் எடுத்தா ஃபோன் ஆஃப் என்று சொல்லி பல யோசனைகள் இருந்தேன். இன்றைக்கு ரெண்டாம் திகதி, இன்றைக்கு ரெண்டாம் திகதி வரைக்கும் பல பேரை காணல. இது வரைக்கும் அவங்க உயிரோட இருக்கிறாங்களா இல்லையான்னு கூட தெரியாது. எங்கட உறவுகள் எங்களுக்கு ஒன்று நடக்கலைனாலும் எங்களோட உறவுகள் ஒவ்வொருத்தரும் துடிச்சு போயிருக்கிறோம். என்னன்னு சொன்னா என்ன நடக்க போகுது, எது நடக்க போகுதுன்னு தெரியாத நிலைமையில. இதுல நீங்க ஏர்போர்ட்ல உங்களுக்கு டீ இல்லை, கோஃபி இல்லை, பிளேன் டீ இல்லை, உங்களுக்கு நெப்கின் அடிக்கல, பம்பஸ் கட்டல, எழுதி கொண்டு நீங்க பேட்டி கொடுக்குறீங்க. இதுல ஸ்ரீலங்கா எங்கட நாடு, பிறந்து வளர்ந்த நாடு. இந்த நாட்டுல குடிமகனா எங்களுக்கு கொஞ்சம் கவலையா இருக்கு. இந்திய அரசாங்கமே எங்க நாட்டு மக்களை நேசிச்சு, அதை விட இந்திய அரசாங்கம் நாட்டு மக்களை நேசிச்சு மக்களை காப்பாற்ற பணியில இன்னும் தியாகத்தை செஞ்சு இருக்காங்க இந்திய மக்கள். எங்களோட யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைபரும் சரி, ஃபேஸ்புக் ஃபாலோவர்ஸும் சரி, நிச்சயமே இந்திய நபர்கள் தான் இருக்கு. வீடியோ போட்டா போதும், போல் எடுக்கிறது, மெசேஜ் பண்றது, இப்படியான மக்களுக்கு இது சரி செய்யணும், உதவணும் என்று சொல்லிக்கொண்டு பல பேர் உதவுறதுக்கு ரெடியாக இருக்கிறாங்க. ஒரு சில தற்குறிகள் இருக்க உங்களை மாதிரியான ஆட்கள் போட்டோ போட்டிருக்கேன்னா, இந்த தற்குறிகள் இருக்கிற ரெண்டு பேரும் நாட்டையே கேவலப்படுத்துறீங்களே, இது நியாயமா முதல்ல? எங்கட நாடு புனிதமான நாடு. நீங்க நாட்டு நிலைமையை கொஞ்சம் யோசிச்சீங்களா? இன்று வரைக்கும் கர்ப்பவதிகளுக்கு கூடி சாப்பாடு கொண்டு போகிறாத நிலைமையில இருக்கிறேன். என்னன்னு சொன்னா ஒரு இடத்துல ரெண்டு பக்கம் ரோட்டு மூடி அவங்களுக்கு போறதுக்கு வரதுக்கு இயலாது. ஒரு 15-20 குடும்பம் மாட்டிக்கொண்டு, அதுல கர்ப்பவதியும் உண்டு. சரியா? வகுத்துல புள்ளையோடு இருக்கிறவங்க சாப்பாட்டு கூடி அவங்களுக்கு என்ன நிலைமைன்னு கூட தெரியாத நிலைமையில இருக்கிற மக்கள். அதை புரிஞ்சு கொள்ள இல்லாத ஆட்கள்னு சொன்னா நீங்க என்ன என்று சொல்றதுக்கு நாங்க எல்லாரும் சொல்லல. இந்திய மக்கள் நேசிக்கிற மக்கள் இன்னும் இருக்கிறாங்க. இலங்கையில நடக்கிற துயரத்தை இன்னும் யோசிச்சு கவலைப்படுறவங்க இருக்கிறாங்க. புலம்பெயர் நாடுகள்ல இருக்கிற மக்கள் இருக்கிறாங்க. இந்த நேரத்துல இனம், மதம், ஜாதி, மொழி என்று இல்லாம மக்கள் என்ற மனிதாபிமானத்தோட பேசுறவங்க மக்களும் இருக்கிறாங்க. தயவு செய்து கொஞ்சம் ஷேர் பண்ணுங்க. இப்படியான தற்குறியால கொஞ்சம் யோசிக்க சொல்லுங்க. இப்படியான மைண்ட் செட்ல இலங்கையில வாழ்ற மக்கள் ஒருத்தரும் இல்லை. சரியா? புரிஞ்சிருக்கணும். ஜஸாக்கல்லாஹ் ஹைர். எனக்கு இதை கண்டும் காணாம விட்டுட்டு போக இயலாது. நான் பிறந்த மண், நான் பிறந்த மண், நான் பிறந்த மண்ணை நேசிக்கிறவன் தான் மனுஷன். சரியா? இந்த இலங்கையை நேசிச்ச ஒரு குடிமகனாத்தான் எனக்கு இந்த மன வருத்தத்துல இந்த வீடியோ போஸ்ட் பண்றேன். ஓகே, ஜஸாக்கல்லாஹ் ஹைர்.